Astro divine நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு ஒரு ரொம்ப சிறப்பா நிறைய விஷயங்களை 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயண ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் அண்ணா சுவாமி அவர்கள்கிட்ட தான் கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
2025ல நிறைய விஷயங்கள் மக்கள் பார்த்தாங்க, செஞ்சாங்க, கேட்டாங்க அப்படின்னு 2025 முடிஞ்சு போச்சு. 2026க்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். 2026 பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம 3 பயிற்சிகள் வேற நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இன்னும் 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆவலா இருக்காங்க. 2026 எப்படி இருக்க போகுது நீங்க சொல்லுங்க.
astro divine ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026 2025 பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவாங்க, அந்த ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது. 2026 பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஆண்டாக பிறக்கின்றது. எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2026 ஒன்றுக்குரியவன் யாருன்னா சூரியன். அந்த வகையை பார்க்கும்போது 2026ஆம் ஆண்டுல ஒரு முக்கியமான பயிற்சிகளையும் நாம் சந்திக்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பயிற்சியை சந்தித்தோம். அடுத்தது வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த இதுல பார்க்க போறோம். 2026 ஆண்டாவது ஒரு நம்பிக்கை தருமா, ஒரு நிம்மதியான வாழ்வை தருமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது 2026ஆம் ஆண்டு 12 ராசி, அதுல பார்க்கும்போது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை எல்லாம் இப்ப நம்ம சோடி பிரசனத்துல பார்க்க போறோம்.
சார், இந்த 2026 முதல் ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பாங்க. இந்த ஆண்டாவது ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டா இருக்குமா சார்?
2025 பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்ட களமாகத்தான் மேஷராசிக்கு இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் ஒரு மலையனுடைய சோடி பிரசன்னம் பார்த்து சனி பகவானுடைய இயல்பை வைத்து தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, அவர் யோக பலனை கொடுத்தாலும் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தைகள் இதெல்லாம் கொடுத்தாலும் கர்மாவுக்கேற்ற முறையில அதை பகுத்து வகுத்து தரவை யாருன்னா சனி பகவான் தான். சொல்லுவாங்க, சனி போல யாரும் கொடுப்பதில்லை, சனி போல யாரும் கெடுப்பதில்லைம்பாங்க. ஆனா சனி கெடுக்கிறது இல்லை, கெடுப்பதெல்லாமே கேது தான். ஆக ஒரு அந்த வகையில பார்க்கும்போது கொடுப்பது அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ 2025 பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையில இருந்தார். அதாவது வக்ரமானார். வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆகிட்டார். அடுத்ததாக வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் மாற்றமும் இல்லை. வாக்கிய பிரகாரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி, வக்ரம் கிடையாது, அப்படியே தான் இருக்கிறார். அப்போ பார்க்கும்போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனியா இருந்தவர் ஏழரை சனியில விரயசனியா இருந்து ஒரு நல்ல குருவா இருந்து அழகான பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டு திரும்பவும் வக்ரம் நீங்கி திரும்பவும் பார்த்தீங்கன்னா லாபசனியா போயிட்டார். அந்த வகையில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2026 எப்படி இருக்கும்? மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, அடுத்தது மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷம் கேட்டீங்க இல்லையா? 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்க்களமான ஆண்டு. எத்தனையோ நிறைவேறாத ஆசைகளோடு கலைந்து போன ஒரு காலமாக தான் இருந்தது. மதில் மேல் பூனையாக வலமா இடமா நேரா என்று ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறுமா 2026ன்னா? ஏற்கனவே திருக்கணித பிரகாரம் தான் நான் சொல்லியிருக்கேன். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனியாக இருந்தார். இப்போ வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்க போறார். ஏன்னா வக்ரமோ வக்ர நிவர்த்தியோ இல்லை. அந்த வகையில பொறுத்த வரைக்கும் மேஷராசி இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு 2026ஆம் ஆண்டு. நல்ல தசாபுக்தி, நல்ல இறையருள் இருக்குமானால் மட்டுமே தப்பித்துக் கொள்ளலாம். பேசும்போதும் சரி, ஒரு வார்த்தைகளை வெளிப்படுத்தும் போதும் சரி கவனமாக இருக்கணும். அதே நேரம் அந்தரங்க விஷயங்கள், மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஏதோ ஒரு காரணமாக நம்பிக்கையின் பின்னால யார்ட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. என்றோ செய்த தவறுக்கு இன்று பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டா அமையும். அதே நேரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய சில காலங்கள் அமையும். நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த மேஷராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமையும்.
கஷ்டங்கள்ல இருந்தாலும் முன்னேற்றம் அடையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
அந்த மாறும், அருமையான சந்தர்ப்பம் அமைகின்றது. அதே நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில விரய சனியா இருந்தவர் இப்போ லாபசனியா வந்திருக்காரு. திருக்கணிதமும் லாபசனி தான், வாக்கியமும் அப்படிதான். அந்த வகையில லாபசனியா இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அதீத ஆசையின் காரணமாக மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலை இருப்பதனால மிக கவனமா இருக்கணும்.
கண்டிப்பா சார், ஒரு டிஸ்க்ளைமரோட சொல்றீங்க, கவனமா இருங்க, என்னதான் கிடைக்கிறது கிடைச்சா கூட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருடம் தொழில் பண்றவங்களுக்கு எப்படி?
தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தொழில் இல்லையேன்னு கவலைப்பட்டாங்க. இப்போ அந்த அந்த நிலை மாறி ஒரு நல்ல தொழிலும் அந்த தொழிலும் சிறப்பான ஒரு தொழிலாக அமையும். சிலருக்கெல்லாம் வேலை அமையுங்க. பிஎஸ்சி பாட்னி படிச்சிருப்பாங்க, பேங்க்ல வேலை செய்வாங்க. கற்ற கல்விக்கும் செய்கிற தொழிலுக்கும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். இது அவர்கள் மனதுக்கேற்ற ஒரு நல்ல தொழில் அமையும். அதே நேரத்தில் அரசு துறையில வேலை செய்கிறாங்க. அரசு துறையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருக்கணும். தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறதே சிறப்பு.
கண்டிப்பா எல்லாருக்குமே இது பொருந்தும் இல்லையா?
ஆமாம், ஏன்னா கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆண்டு.
தானுண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்தா.
அப்போ பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருந்தவங்களாம் கடுமையான ஒரு போராட்டம், ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் கடுமையாக போராடினாங்க. அந்த நிலை இப்போ மாறும்.
கண்டிப்பா. மாணவர்கள் எப்படி இருப்பாங்க?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக கவனம் செலுத்தணும். காரணம் மனம் வந்து சிதைவடையக்கூடிய, மனம் தவறான பாதையை நோக்கி போகின்ற ஒரு சூழ்நிலை ராகு தர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா எதிர்காலம் நலன் அவங்க கையில் இருக்கிறதுனால, ஏன்னா நாம் தந்தை சிந்துகின்ற ஒவ்வொரு வியர்வையும் தான் நம்முடைய படிப்புக்கான பணம். அந்த வகையில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு 2026ஆம் ஆண்டு. சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிடைக்கும், சிலருக்கெல்லாம் அந்த கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்காக அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும்.
கண்டிப்பா சார். இப்ப பெண்கள் நிறைய வந்து சுயதொழில் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. என்னதான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னும் முன்னேறி போகணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. ஸோ இந்த மேஷராசி பெண்களுக்கு 2026 எப்படி இருக்கும்?
2026ஐ பொறுத்த வரைக்கும் மேஷராசி இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் சரியா இருக்கார். அதே நேரம் பார்த்தோம்னா ராகுவும் துணை இருப்பதனால ஒரு நல்ல யோகம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு வாழ்வு கிடைக்கும். ஒரு தொழில் செய்ய முயற்சி பண்றவங்கள ஒரு நல்ல தொழில் அமையும், நல்ல கல்வியை நோக்கி நகர்வார்கள், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா அமையும். அதே நேரத்தில் இல்லறத்துல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் இந்த அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய ஆண்டாக இருந்தது கடந்த ஆண்டு. காரணம் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக அமையும். குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகள் நடக்காமல் இருந்திருக்கும், அது நடப்பதாக இருக்கும். அதே நேரத்தில் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம் இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுவது நல்லது.
கண்டிப்பா சார். புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடங்கலாமா இந்த 2026?
அருமையான ஆண்டு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் லாபசனியா இருக்கிறாரு. அதே நிலையில தான் வாக்கிய தர்றாரு. நல்ல புதிய தொழில் தொடங்கினாலும் மட்டும் போறாது, அது நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
இப்போ தொழில் அப்படின்னு வரும்போது இந்த கூட்டு சேர்ந்து செய்வாங்க இல்லையா சார், அந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா?
ஆமா, இது வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் எப்பவும் சிறப்பு இல்லை. காரணம் என்ன, இவர்கள் யாரோடும் ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை, தானே ராஜா தானே மந்திரியாக இருக்கக்கூடிய மனோநிலை உடையவர்கள். இது வரைக்கும் கூட்டு தொழில் செய்து அதில் பாதிக்கப்பட்டதா கூட கவலைப்பட வேண்டாம், அது நல்ல முறையில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இனி கூட்டு செய்யும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது.
கண்டிப்பா சார். கடைசியா பண வரவு எப்படி இருக்கும்? ஏன்னா
பணவரவை பொறுத்த வரைக்கும் இப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் தான். அதாவது கையில் வாங்கினா பையில போட்டால் போன இடம் தெரியல என்று புலம்பிய காலங்கள் இப்போ இருக்காதுமா. ஏதோ ஒரு விதத்துல பணம் பையில் தங்குவதற்கான ஒரு இருக்கும், சில பொருள் சேர்ப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகளையும் அமைத்து தருவார் சனி பகவானி.
மேஷராசிக்காரர்கள் எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் சிறப்பா வச்சுக்கலாம்?
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்று சொல்வதை விட பார்த்து கொள்ளும். அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணி பக்கத்துல பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு, ஏன்னா இப்ப லாப சனி, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விரய சனியிலிருந்து இப்ப லாப சனியா வந்திருக்கிறதுனால திருத்தணி பக்கத்துல பாதசனீஸ்வரர் ஒரு ஆலயம், அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா சனி பகவானை நாமே தொட்டு வணங்கலாம். அந்த ஆலயம் நாமே தொட்டு வணங்கலாம். அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அவருக்கு அபிஷேகம் செய்யலாம். அப்ப சனி பகவானுடைய லாபம் அதிகப்படும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல ஒரு போராட்டம் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது.
ம்
இனி கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஆண்டாக அமையுமான கண்டிப்பா அமையும்.
ம் கண்டிப்பா சார்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. கிரகங்கள் அது கடமையை செய்கின்றன.
பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு உங்களுக்கு புது ஆண்டு அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்போட தானே இருக்கும்.
ஆமா, கடலில் விழுந்தவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி தான். அந்த வகையில பார்த்தப்ப என்னுடைய அனுபவத்துல கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த அரிசி அளந்து போடுவாங்க மகாணியில.
ஆமா, படியில போடுவாங்க.
அல்ல இப்போ போட்டாலும் ரெண்டு அரிசி எடுத்து படியில போட்டு போவாங்க. ஏன் காரணம்? சேமிப்பு. மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழக்கூடிய ஆண்டு தான். அதாவது என்னுடைய அனுபவத்துல சிக்கனமாக, நிதானமாக, பொறுமையாக வாழக்கூடிய ஆண்டு தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வரும், எதனால் வரும், யாரால் வரும் தெரிய முடியாத ஆண்டாக கடந்த காலம் இருந்தது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ம்.
இனி எடுத்து வைக்கின்ற அடி தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது, எதிர்காலத்தை பற்றியே நினைப்பது இந்த 2026 ஆண்டுல ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.
ம். ம். கண்டிப்பா சார். நம்ம இப்போ நிறைய வந்து நம்ம பரிகாரங்கள்ல சொன்னோம், பல கடவுள்களை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல பொதுவா 12 ராசிக்காரர்களும் எந்த கடவுளை வழிபடலாம்?
12 ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரே இது 2026 திருக்கணித வாக்கியம் ரெண்டும் ஒரே மாதிரி பலன் தான். அந்த வகையில திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணியலாம். வேற எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொடுதலோ நெருங்குதலோ கொஞ்சம் பயம், அச்சம். ஆனா இந்த ஆலயத்துல சிவபெருமான் இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் வச்சிருக்கார். அப்ப இவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம், தாக்கம் வரும். 12 ராசிக்காரர்களுமே சென்று நின்று வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் எதுன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வழிபடலாம்.
பயப்படாம போய் வழிபடலாம். சனி தானே ஏதாவது பண்ணிடுவாரோன்ற எண்ணமே வேண்டாம்.
அப்படிங்களா? இல்லை இல்லை வேண்டாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். ஏன்னா 2026 உள்ள அடியெடுத்து வைக்கும் போது பல விதமான கேள்விகள் இருக்கும், பல விதமான அச்சங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். எல்லாத்துக்குமே கரெக்டா தெளிவா இதுதான் 2026 இப்படிதான் இருக்க போகுது 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
அதாவது என்னுடைய அனுபவத்துல, அதுவும் சோழி பிரசன்ன அனுபவத்துல, ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு மனிதனும் யாராவது நிம்மதியா வாழ்ந்தாங்களா, யாராவது சந்தோஷமா வாழ்ந்தாங்களா? இல்லை. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம், மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் போவது இயற்கை தானே. அந்த வகையில பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் 3 பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த 3 பலமும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கூடும் குறையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல யார் கைவிட்டாங்களோ இல்லையோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க 2026. இந்த 2026 ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாக இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு போராடி பாருங்கள், இறுதி வெற்றி நமக்குத்தான்.